இந்த குறைந்த காலத்தில் நிர்வாக சீர்திருத்தங்களை செய்வதற்கே கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டோம். கஞ்சாவை ஒழிப்பதற்காக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தோம். கஞ்சா குறைந்திருக்கிறது, முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் வெகுவாக குறைந்திருக்கிறது என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். அதேபோல குப்பை அள்ளுவதில் இருந்த சுணக்கங்கள் முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்கிற பொழுது நிச்சயமாக சுகாதாரமான, ஆரோக்கியமான, சுத்தமான, பசுமையான புதுச்சேரி என்பது நடைமுறையிலே சாத்தியம்.
மனநிறைவோட புதுச்சேரி விட்டு
அந்த மனநிறைவோடு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.
ரெண்டு ஆளுநர் செய்ய முடியாது. அது இலவச அது அரிசி வந்து ரேஷன் கடையில போட முடியாது. மூணாவது ஆளுநர் நீங்க வந்து ரேஷன் கடையில அரிசி போட்டு ஒப்பந்தம் போட்டீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு?
மக்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை செய்வதுதான். உண்மையில் நடைமுறையில் என்னை பொறுத்தவரை மனதளவில் நான் எது நினைக்கிறேன் என்று சொன்னால், நேரடியாகவே அவர்களுக்கு பணம் அனுப்புகிற பொழுது சந்தையில் அரிசிக்கு பற்றாக்குறை இல்லை. அவர்கள் எந்த ரக அரிசியை வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த ரக அரிசியை வாங்கிக் கொள்ள முடியும். ஆனாலும் அந்த பணம் பல்வேறு வகையில் செலவழிந்து விடுகின்ற காரணத்தால் அரிசியாக கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று பல தாய்மார்கள் நினைக்கின்றார்கள். அதனால் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவது அத்தியாவசியமாகிவிட்டது. நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் மக்கள் மீது திணித்துவிட முடியாது. மக்களுடைய சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதுதான் பொது வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்று நான் கருதுகிறேன்.
அமைச்சருக்கான இலாக்காக்கள் கோப்பு வந்திருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க என்கிட்ட வரலன்னு. இன்னைக்கு கூட முதலமைச்சர் உங்களை சந்திச்சிருக்காரு, அதுக்கான கோப்பு வழங்கியிருக்காரா? எந்த நிலையில சார்?
வந்த ஒரு நிமிடத்தில் அதற்குரிய கையொப்பத்தை இட்டு அளித்துவிட்டு
இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கா சார்?
ஒதுக்கப்பட்டாச்சு.
என்னென்ன சார்? ஏன்னா நீங்க தான் ஆளுநர், நீங்க.
அது நான் சொல்வது சரியாக இருக்காது. இலாக்காவை ஒதுக்கின்ற பொறுப்பு முதல்வருடையது. முதல்வர் ஒதுக்கி இலாக்காக்களுக்கு நான் கையொப்பமிட்டிருக்கிறேன். நீங்கள் கூட்டத்தொடரில் முதல்வர் இருக்கிறார், முதல்வரை சந்திக்கிறேன்.
நன்றி சார்.
Okay.